கோவை வ உ சி பூங்கா பகுதியில் ஜெம் அறக்கட்டளை மற்றும் ஜெம் மருத்துவமனை சார்பில் பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி இரண்டாவது முறையாக நடைபெற்றது. கோவையில் ஜெம் அறக்கட்டளை மற்றும் ஜெம் மருத்துவமனை சார்பில் இரவு நேர பெண்களுக்கான மாரத்தான் போட்டியின் இரண்டாம் பதிப்பு வ உ சி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் குழந்தைகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீராங்கனைகள் என ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மற்ற மாரத்தான்களைப் போல் இல்லாமல் இந்த நிகழ்வு மாலை நேரங்களில் நடத்தப்பட்டது. இதனால் இது சிறப்புமிக்கதாக அமைந்தது. இதனை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ், எம்ரால்டு குழுமத்தின் தலைவர் ஸ்ரீனிவாசன், மார்டின் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் சாண்டியாகோ மார்டின், சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் விநாயகம் மற்றும் சக்தி மசாலா துரைசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து வைத்து தொடங்கி வைத்தனர். வ உ சி மைதானத்தில் தொடங்கிய மாரத்தான் போட்டியானது ஆர் டி ஓ அலுவலக சாலை வழியாக சென்று அண்ணா சிலை வரை சென்று திரும்பினர். இந்த மாரத்தான் போட்டியில் பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. மேலும் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த நோயாளிகளுக்கு இலவச புற்றுநோய் சிகிச்சை மற்றும் பொதுமக்களிடையே புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் போன்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் ஜெம் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் கூறுகையில், பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக இந்திய அளவில் கோவையில் மட்டும்தான் பெண்களுக்காக நடத்தக்கூடிய மாரத்தான் போட்டி எனவும், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் மாரத்தான் போட்டியில் பெண்கள் பங்கேற்று உள்ளதாகவும், இந்த மாரத்தான் போட்டியில் வரும் வருவாய்களை முழுமையாக புற்றுநோய்க்காக செலவு செய்யப்படும் எனவும், கடந்த ஆண்டு நூறு நபர்களுக்கு இலவசமாக புற்றுநோய் அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், பெண்கள், ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்கினர். கோயம்புத்தூர் நகர காவல்துறை சார்பில் போக்குவரத்து மற்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற முக்கிய பங்காற்றியுள்ளனர். கோவை மாநகர காவல்துறை ஆணையர் வி பாலகிருஷ்ணன் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராஜ், இங்கே இன்னைக்கு இந்த second edition of Coimbatore women's marathon நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜெம் ஃபவுண்டேஷன், அதாவது ஜெம் மருத்துவமனையின் அறக்கட்டளை, அவங்க நடத்திட்டு இருக்க இனிஷியேட்டிவ் இது. இதில் பார்த்தா பிரத்யேகமாக லேடிஸ்க்காக மட்டுமே ஒரு நைட் ரன்னாக லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணோம். பெரிய வரவேற்பை ஆஹ், அடுத்த அடுத்த கட்டமாக இந்த இந்த வருஷம் திருப்பி இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாலாயிரம் ladies three kilometre, five kilometre, ten kilometre அப்படின்னு மூணு கேட்டகரியில் கலந்துருக்கிறாங்க.
ஆல்ரெடி ரேஸ் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு ரேஸ் மட்டும் இல்லாமல் ஒரு சாட்டர்டே ஈவினிங் லேடிஸுக்கு எப்படி அவங்க, ஏன்னா எல்லாமே மென்னை சுற்றியே வாழ்ந்துட்டு இருக்க உலகத்தில் ஹெல்த் ஹெல்த் ஆகட்டும், ஒரு நாட்டு நடைமுறையில் ஆகட்டும், லேடிஸ்க்குன்ற முக்கியத்துவம் இல்லை. இன்றைக்கி ஒரு சாட்டர்டே ஈவினிங் தான் லேடி வந்து தனக்காக ஒரு டைமை செலவு பண்ணி இன்றைக்கி ஓடுறப்ப அவங்க ஹஸ்பண்ட்ஸும் குழந்தைங்களும் அவங்க அந்த அந்த கு- குழந்தைங்களை பார்த்துட்டு அவங்க இவங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி லேடிஸ்க்கு முக்கியத்துவம் தரணும். அதாவது நாட்டில் மட்டும் இல்லாமல், நம்ம வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் ஹெல்த்லேயும் முக்கியத்துவம் தரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால லேடிஸ்க்காக மட்டுமே பிரத்யேக. ஏன்னா லேடிஸ் அப்படிங்கிறது ஒருத்தர் கிடையாது, ஒரு குடும்பம். ஸோ ஒரு லேடி ஹெல்த்தியாக இருந்தால் அந்த குடும்பம் ஹெல்த்தியாக இருக்குன்ற அந்த தீம் மூலமாக இந்த மெரத்தானை நடத்திக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டாவது வருஷம் பெருசாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தா இந்தியாவிலேயே லேடிஸ்க்காக மட்டுமே நடத்தக்கூடிய லார்ஜஸ்ட் நைட் ரன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இன்னும் மேற்கொண்டு இன்னும் புது புது அட்ராக்ஷன்ஸோட, ஏன்னா இது வந்து வெறும் ரன் மட்டும் இல்லாமல் ரன்லேயே மியூசிக்கு அவங்க என்ஜாய் பண்ணி இது பண்ணுற மாதிரி ஒரு செலிப்ரேஷன். அதாவது விமனை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா அவங்க தான் பில்லர்ஸ். அந்த செலிப்ரேஷனை முன்னிட்டு இந்த மெரத்தானே ஒரு மெரத்தானை மட்டும் இல்லாமல் இது ஒரு கார்னிவல்னு சொல்லுவோம். ஸோ இங்கேயும் சரி, விஓசி கிரவுண்ட்ஸ்லையும் சரி, அவங்க ரன் பண்ணுற ட்ராக் ஃபுல்லாகவுமே சரி, ஒரு கார்னிவலாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு. I think எனக்கு முன்னாடியே நிறைய லேடிஸ் கம்ப்ளீட் அங்கே கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
சார், கடந்த வருடம் எவ்வளோ பேர் பங்கேற்றாங்க? இந்த வருடம் எவ்வளோ பேர் பங்கேற்றாங்க?
லாஸ்ட் இயர் வந்து two thousand eight hundred people பங்கேற்றாங்க. இந்த வருஷம் ஃபோர் தௌசண்ட் பீப்புள் பங்கேற்றிருக்காங்க.